இப்போ யூடியூப்பு, இன்ஸ்டாகிராமு, வாட்ஸ்அப்பு எல்லா இடங்கள்லையுமே, ட்விட்டரு, ஏ டு இசட் எல்லா இடங்கள்லையுமே இன்னைக்கு பரவலாக ரொம்ப ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்குது ராசி பலன். இதை விடவும் கொடுமை என்ன அப்படின்னா, ஒரு நண்பர் தீகா கட்சியில் ரொம்ப சின்சியராக இருக்கக்கூடியவர், யதார்த்தமாக அவர் கடைக்கு நம்ம போகிறோம். அவர் கேட்கக்கூடிய ஒரு கேள்வி என்னவா இருக்குது அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் அவரோட ராசியை சொல்லிட்டு கும்பராசி, என்னோட ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்குறாரு. முழு ஒரு தீகா கட்சியை சேர்ந்த ஜோதிட மறுப்பை கொண்ட, இறை மறுப்பை கொண்ட அவர்கள் வரைக்கும் இந்த ராசி பலன் அப்படிங்கிறது இங்கே போய் சே ரீச் ஆகிருக்கு அப்படின்னா, அவங்க அக்செப்ட் பண்ணுற அளவுக்கு இந்த ராசி பலன் வந்து எவ்வளோ ஸ்ப்ரெட் ஆகிருக்கு அப்படின்னா, இது ரொம்ப அதிசயமாகவும் ஆச்சரியமாகவும் இன்பமாகவும் இருக்குது அப்படின்னா, அடி முட்டாள்தனமாக இருக்குது, ரொம்ப கேணத்தனமாக இருக்குது. அதுதான் உண்மை. என் என்னங்க இது ராசி பலன் அப்படிங்கிறதுல ஏன் இப்படி அடிக்ட் ஆகுறோம், அதை முதல்ல நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. செக்கிற்கும் சிவலிங்கத்திற்கும் பாகுபாடு தெரியாமல் இங்கே அலைஞ்சிட்டு இருக்கிறோம். ஒரு மனிதன் இந்த புவியில இங்கே பிறந்திருக்கிறான் அப்படின்னா, அந்த பிறந்த மனிதனுக்கு இங்கே லக்னம் என்கின்ற ஒரு மைய புள்ளி இங்கே கொடுக்கப்படுது. அந்த லக்னத்தை வைத்து மட்டும்தான் கிரகங்கள்ல ரோலக்ஸ் அப்படின்னு ஒரு பட்டம் யாருக்கு கொடுக்கலாம் அப்படின்னா, அது சனிக்கு மட்டும்தான் கொடுக்க முடியும். கேள்வியே இங்கே கிடையாது, ஒன்லி அங்கே சம்பவம் தான். சரிங்களா? அப்போ இந்த சனி ஒருத்தனுக்கு இங்கே நல்லவனா அப்படின்னு கேட்டா, அந்த சனியை அணியை சேர்ந்த சந்தானத்துக்கு நல்லவன் தான். புரியுதா உங்களுக்கு? அப்போ இங்கே அவருடைய அணிக்கு அந்த சனி தான் இங்கே எஜமான். எந்த ஒரு லக்னத்திற்கும் எட்டாம் பாவகம் ஏன் ஆயுள்காரன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவர் இங்கே எட்டு என்கின்ற சனியினுடைய எண்ணியலை கொண்டதால. இப்போ ஆர்டிஓ ஆஃபீஸ் போனீங்கன்னா எட்டு தான் நீங்க போட சொல்றாரு. ஏன் டூ வீலர் அப்படிங்கிறது இங்கே காலால் இயக்கக்கூடியது, அங்கே வந்து இங்க முழுக்க முழுக்க காலை புவியில் பதித்து தான் அந்த வாகனங்களை இயக்க முடியும் அப்படிங்கிறதுனால மிக தெளிவாக எதை சொல்கிறது அப்படின்னா, சனியினுடைய காரகத்தை அந்த டூ வீலர் அப்படிங்கிறது இங்கே சொல்கிறது. அதனால தான் அங்கே போய் எட்டு போட சொல்றாங்க. அவங்க என்ன ஜோதிடம் பார்த்தா அந்த எட்டு போடணுங்கிறது ஆர்டிஓ ஆஃபீஸில் டிசைன் பண்ணாங்க கிடையாது. சரிங்களா? இதெல்லாம் ஒரு மிகப்பெரிய உன்னதமான சப்ஜெக்ட்டுங்க. இந்த சப்ஜெக்டெல்லாம் தெரிஞ்சதுனால தான் இந்த ராசி பலன் அப்படிங்கிறது இங்கே வந்து செக்கிற்கும் சிவலிங்கத்திற்கும் வேறுபாடு இல்லாத ஒன்று அப்படின்னு நம்ம சொல்றோம். எதையும் தெரியாம நாம வந்து இங்க உளறலை. சரிங்களா? மூல நூல்கள்ல இல்லையே அப்படின்னா மூல நூல்கள்ல அவங்க சொல்லலை, அவ்வளவுதான். மூல நூல்கள்ல சொல்லலை அப்படிங்கிறதுக்காக நீங்க வந்து என்ன மூல நூல்களை எட்டாம் பாவகத்துக்கு அதிபதி ஏன் ஆயுள்காரகன்னு சொல்லலை? இந்த சனியினுடைய எண்ணியலை எட்டை கொண்டதால நாம் என்ன சொல்றோம், அதை ஆயுள்காரகன்னு நம்ம அங்க எடுத்தோம் அப்படிங்கிற ஒரு வரியில முடிச்சிட்டோம். எப்போதுமே ஒரு மனம் என்பது என்ன செய்யும் அப்படின்னா, தனக்கு இங்கே நன்மை இல்லாத விஷயங்களை அதை எப்போதும் அக்செப்ட் பண்ணிக்காது.
தனக்கு நன்மையான விஷயங்களை மட்டும்தான் மனம் என்பது இங்கே விரும்பும். இதற்கு காரணம் என்னங்க? இந்த பூமியில நாம இங்க வாழணும் அப்படிங்கிற உயிர் வாழக்கூடிய ஆசையை தூண்டும் கிரகமே நம்மளுடைய புவியினுடைய துணைக்கோளான சந்திரன் தான். இது வந்து இறை மறுப்பாளர்கள்ட்ட இல்லை, அதுக்கும் இதுக்கும் சந்திரனுக்கும் இதுக்கும் என்னங்க சம்பந்தம், சந்திரனுக்கும் மனிதனுடைய மனதுக்கும் என்னங்க சம்பந்தம் அப்படின்னா, சந்திரனுக்கும் நீருக்கும் என்னங்க சம்பந்தம்? நீங்க வந்து சந்திரனை என்கிட்ட ஒருத்தர் கேட்ட கேள்வியை நான் உங்களுக்கு பகிர்ந்தேன், சரிங்களா? சந்திரன் ஓடும் நீர் சந்திரனை சொல்வது அப்படின்னா அது எப்படிங்க சொல்லும் அப்படின்னு கேட்டார். நீங்க வேற ஒன்றும் இல்லை, பௌர்ணமி அல்லது இங்க அமாவாசை அன்னைக்கு கடற்கரையில போய் நின்னீங்க அப்படின்னா கடல் அலைகளுடைய சீற்றம் என்பது ரொம்ப அதிகமாக இருக்கும். சந்திரனுடைய ஈர்ப்பு விசையானது சந்திரனும் இங்கே புவியும் நேர்கோட்டில் இருக்கின்ற அமாவாசை மற்றும் இங்கே பௌர்ணமி நாட்களில் அதிகமாக இருக்கிறது. இந்த அதிகமான ஈர்ப்பு விசையின் காரணமாக இந்த கடல் நீர் ஆனது தன்னகத்தை அந்த சந்திரனுடைய ஈர்ப்பு விசையினால் இழுக்கப்படுகிறது, ஈர்க்கப்படுகிறது. இதுதான் கவர்ந்து ஈர்க்கப்படுவதால் அந்த நீரோ நீரோட்டத்தினுடைய அந்த அலைகளினுடைய வீரியம் என்பது இங்கே அதிகமாக இருக்கிறது. இதுதான் சந்திரன் என்பது மனோகாரகன். நம்மளுடைய மனமும் பார்த்தீங்கன்னா அலைகள் ஓய்வதில்லை தான். நம்மளுடைய மனம் எப்போதும் என்ன செய்யும் அப்படின்னா எப்போதுமே அலை பாய்ந்து கொண்டே தான் இருக்கும். இந்த அலை பாய்ந்து கொண்டிருக்கின்ற மனதை சொல்வதுதான் இங்கே சந்திரன். இதற்கு மேல் ஆகச்சிறந்த உதாரணம் எதையும் சொல்ல முடியாது, சரிங்களா? இதெல்லாம் அறிவியல் பூர்வமானது. சந்திரனுக்கு நீங்க சொல்லிட்டீங்க, மற்ற கிரகங்கள்லாம் பூமியில ஈர்ப்பு விசையை ஏற்படுத்துகிறதா அப்படின்னு கேட்டீங்கன்னா சந்திரனுடைய ஈர்ப்பு விசை மட்டும்தான் பூமிக்கு வந்தடைகிறதா அப்படின்னா இல்லை. மத் நம் புவியில இங்கே நம்மளுடைய புவியில நம் சூரிய குடும்பத்தில் இருக்கின்ற அனைத்து கிரகங்களினுடைய ஈர்ப்பு விசையும் நம் புவியை வந்தடைகிறது. அதனுடைய அடர்த்தியின் காரணமாகவும் அதனுடைய தொலைவின் காரணமாகவும் அந்த ஈர்ப்பு விசைகள் வந்து இங்க நீர்த்து போகிறதே தவிர்த்து இங்கே வராமல் இல்லை, சரிங்களா? இதுவும் இங்கே உண்மை. இதைத்தான் இந்த இடத்துல குரு பார்க்காரு, புதன் பார்க்காரு, சுக்கிரன் பார்க்காரு, சனி பார்க்காரு அப்படின்னா இங்க என்ன கண்ணு மூக்கு காதாங்க இருக்கு? ஒண்ணும் கிடையாது. இந்த ஈர்ப்பு விசை தத்துவத்தை தான், இந்த ஈர்ப்பு விசையைத்தான் நாம என்ன சொல்றோம் அப்படின்னா கிரகங்களினுடைய ஈர்ப்பு விசையைத்தான் நாம் இங்கே பார்க்கிறார் என்கின்ற பார்வையாக நாம் அங்க சொல்கிறோம், சரிங்களா? இந்த லக்னத்திற்கு அவயோகமாக சனி வந்தா அங்க ரோலக்ஸாவே அவர் வேலை செய்ய ஆரம்பிச்சிருவார், அதாவது வில்லனாகவே வேலை செய்ய ஆரம்பிச்சிருவார். அப்போ லக்னம் தான் இங்கே அனைத்தையும் தீர்மானிக்கிறது. நான் சொன்ன சப்ஜெக்ட்ல ஒண்ணு கூட இங்க இருக்கிற உலக ஜோதிடர்கள் யாருக்கும் தெரியாது. ஆனா இங்க என்ன அப்படின்னா அவங்க தான் இங்க ராசி பலனை வந்து இங்க சொல்லிட்டு இருக்கிறாங்க. நீங்க அந்த ராசி பலனை கேட்டுட்டு இருக்கீங்க. ஒரு ராசி பலன் சொல்கின்ற ஜோதிடர்கள் அப்படிங்கிறவர் ஒரு ஜாதகத்துல இங்க வந்து சந்திரன் அமையப்பட்டிருக்கு. அந்த சந்திரனுடைய தன்மை என்ன? ஒரு கிரகம் இங்கே தசா நடத்தும் போது அந்த சந்திரன் சொல்றீங்க இல்லையா, அவருடைய சுய ஜாதகத்துல இருக்கக்கூடிய சந்திரனுடைய ரோல் என்ன அப்படிங்கிற கான்செப்டை தெரியாத ஜோதிடர்கள் தான் இங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா, ஏன்னா மூல நூல்களே இல்லையே, மூல நூல்கள்ல இருந்தா தானே பார்த்து சொல்லுவாங்க, மூல நூல்கள்ல இல்லை அப்படிங்கிறதுனால இவங்க அந்த சுய ஜாதகத்தில் அவனுடைய சுய மனதை சொல்லக்கூடிய அந்த சந்திரனை இங்கே கோச்சாரத்தோடு இணைத்து இங்கே கொலை செய்து கொண்டிருக்கிறார்கள். நாம் இந்த புவியில் உயிர் வாழ வேண்டும் என்கின்ற எண்ணத்தையும், இந்த புவியில் இருக்கின்ற அனைத்து ஆசபாசங்களையும், இந்த புவியில் கிடைக்கின்ற அனைத்து இன்பங்களையும் அனுபவிக்க சொல்வது இந்த சந்திரன் தான். அதனால தான் இங்கே ராகுவோடு இந்த சந்திரனோடு இந்த இருள் கிரகமான அந்த ராகு என்கின்ற யூரனஸ் ஆனது இங்கே இணைகின்ற போது அந்த மனிதனுடைய மனதில் புவியில் இங்கே வாழ வேண்டும் என்கின்ற எண்ணமும், இந்த புவியில் இருக்கின்ற அனைத்து இன்பங்களையும் அவன் வெறுத்து இங்கே தற்கொலை செய்து கொள்கிறான், தன்னைத்தானே கொலை செய்து கொள்கிறான். இப்போ புரிஞ்சா உங்களுக்கு ஏன் வந்து ராசி பலன்ல எல்லாரும் போய் உழுறோம் அப்படின்னா அதுக்கு காரணம் இதுதான், சரிங்களா? சந்திரன் என்பது இங்கே மனிதனுடைய இன்பங்களை மட்டுமே, அதுவும் என்ன இன்பம், நிறைவேறாத இன்பங்களை நோக்கி ஓடிக்கொண்டே இருக்கும் என்பதால இங்கே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கும்ப லக்னக்காரங்க மகா கோடீஸ்வரன் ஆயிருவீங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மேச லக்னக்காரங்க இங்க மிகப்பெரிய மில்லியனர் ஆயிருவீங்க அப்படின்னு உங்களை போட்டு ஏமாத்திட்டு இருக்காங்க தமிழ்நாட்டுல இருக்கிற எல்லா, உலகத்துல இருக்கிற எல்லா ஜோதிடர்களும். நீங்களும் ஏன் அந்த ஜோதிடர்களுக்கு தெரியும் நம்ம ஏமாத்துறோம் அப்படின்னு, உங்களுக்கும் தெரியும் நாம ஏமாறுறோம் அப்படின்னு. ஆனாலும் இங்க என்ன பாடு இல்லை அப்படின்னா அவங்களும் விட்ட பாடு இல்லை, நீங்களும் அவங்க விட்டாலும் அவங்கள விடுற பாடு இல்லை. இது கொரோனா வந்ததுக்கு அப்புறமே இந்த சப்ஜெக்டை தூக்கி தூர வச்சிருக்கலாம். ஆனா அதற்கு பிறகும் கூட அந்த பீரியட்லயும் கூட கொரோனா லாக்டவுன் டைம்லயும் கூட என்ன பண்ணிட்டு இருந்தாங்க அப்படின்னா, கொரோனா எப்பவும் போகும்னு சொல்லிட்டு இருந்தான். எவனாவது ஒருத்தன் போய் யோ கொரோனா எப்பவும் போகுதுன்னா ரெண்டாவதுயா, அது நீ தானையா சொன்ன இந்த ராசிக்காரங்க இங்க ஆகாய விமானத்துல பறப்பாங்கன்னு சொன்னீங்க, நான் என் வீட்டு மொட்டை மாடியில போட்டிருக்க காய போட்டிருக்க துணியை கூட என்னால எடுக்க போக முடியலையே, அப்போ நீ எப்ப என்னதான் ஏன் நீங்க சொன்னீங்க? அப்போ ஜோதிடத்துல இங்க இப்ப அந்த கோச்சாரங்கிற ஒரு வரிக்குள்ள அடைக்கிற அளவுக்கு இந்த பிரபஞ்ச பலனை சொல்கின்ற அளவுக்கு தனி மனிதனுக்கு, அதாவது ஒரு மானுடனுக்கு இந்த பிரபஞ்சத்தினுடைய இயக்க சக்தி தகுதி கொடுக்கலன்னு சொல்லியா அப்படின்னு எவனா ஒருத்தன் சொல்லியிருக்க வேண்டியதானே. யாருமே கேட்கல. அந்த டைம்ல கூட கொரோனா எப்பங்க போகும், ஆஹ் இந்த டைம்ல எனக்கு ராசி பலன், அது கொடுமை என்ன தெரியுமா, அந்த டைம்லயே ராசி பலன் சொல்லிட்டு இருந்தாங்க, அதையும் இங்க கேட்டுட்டு இருந்தாங்க. சுய மனிதன் ஜாதகத்தை கொடுத்து அந்த வந்து பலன்கள் நடக்கு நடக்கல, அந்த ஜோதிடர் தவறா சொல்றாரு.
ஜோதிடத்தை கொண்டு போய் பார்ப்பவருக்கும் ஜோதிடம் பார்க்கப்பட்டவருக்கும் பார்ப்பவருக்கும் உள்ள விஷயம். அதுல வந்து தலையிடுறது அப்படிங்கிறது ஒரு கணவன் மனைவி உறவுக்கு இடையில அங்க போய் விளக்கு பிடிக்கிற மாதிரி, அது தவறு. சரிங்களா? ஆனா அந்த இந்த ராசி பலன் அப்படிங்கிறது இந்த இடத்துல ஒரு டவுட் வந்துருங்க. அப்போ அங்க கோச்சாரத்துல இருந்து தானங்க என்னுடைய சுயஜாதகமே இங்க பிறந்துச்சு. ஆமா ஐயா, இல்லைன்னு சொல்லல, இந்த புவியில தானே ஐயா நீ பிறந்த. ஒரு லக்னம் என்பது இங்கே உருவாகிறது. அந்த ரெண்டு மணி நேரம் அப்படின்னா அந்த ரெண்டு மணி நேரம் அந்த லக்னம் தான் உன்னை இங்கே நீ யார் என்பதை இங்கே தீர்மானிக்கிறது. உனக்கு இங்கே சனி யோகமா அல்லது இங்கே குரு யோகமா அப்படிங்கிறது இங்கே சொல்கிறது. உனக்கு வில்லன் யாரியா, உனக்கு பாக்ஷாவா உனக்கு மார்க்கண்டனியா அப்படின்னு சொல்லக்கூடியது உன்னுடைய லக்னம் தான். இதுல நீ பாக்ஷாவை மீட் பண்ணுவியா இல்ல மார்க்கண்டனியை மீட் பண்ணுவியா அப்படிங்கிறது இங்கே சொல்வது அங்கே தசா. சரிங்களா? புரிஞ்சிச்சா உங்களுக்கு? இப்போ வில்லனை மீட் பண்ணுவீங்களா இல்லைன்னா ஹீரோவை மீட் பண்ணுவீங்களா? வில்லனை மீட் பண்ணுவீங்க அப்படின்னா இப்போ ரிஷப லக்னக்காரன் குருவை மீட் பண்ண போறான்னு அர்த்தம். இல்ல மீட் பண்ண இப்போ அதே ரிஷப லக்னத்திற்கு நீங்க ஹீரோவை மீட் பண்ண போறீங்க அப்படின்னா உங்களுடைய கதாநாயகனான பாக்கியத்தை நீங்க வந்து அனுபவிக்க போறீங்கன்னு அர்த்தம். சனி தசை வரப்போகுதுன்னு அர்த்தம். சரிங்களா? இது தசா வந்து சொல்கிறது, முடிவு பண்ணுகிறது. நிகர் மனிதனுக்கு இங்கே உயிர்வினையை சொல்வது லக்னம். அந்த உயிர்வினைக்கான பலன்களை அந்த குறிப்பிட்ட எந்த நேரத்தில் அவன் அனுபவிப்பான் அப்படின்னு சொல்லக்கூடியது இங்கே தசா பலன். இதை தாண்டி இங்கே சந்திரன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்ப ராசின்னு ஒண்ணு சொல்லியிருக்காங்களே, அப்போ அந்த ராசியினுடைய வேலை என்ன அப்படின்னா, இதுல ரொம்ப ரொம்ப சென்சிட்டிவான விஷயம். இது ஏற்கனவே சொன்னது வரைக்குமே ஜோதிடர்களுக்கு யாருக்குமே தெரியாது, நான் சவால் விட்டு சொல்றேன். அதுல இப்பவும் ஒரு தகவலை நான் சொல்றேன், இது ரொம்ப ரொம்ப அதுலயும் சென்சிட்டிவான விஷயம். ஏன் அப்படின்னா இந்த விஷயம் தெரியாதனால தான் இந்த ஜோதிடர்கள் பூரா அங்க ராசி பலன் சொல்லிட்டு இருக்காங்க. இங்க ஒரு கிரகம் தசா நடத்துகின்ற போது அதனுடைய பலன்களை தன்னுடைய சுய புத்தி நடக்கின்ற போது இங்கே பெரிதளவும் இங்கே செயல்படுத்துவதில்லை. இதற்கு காரணம் கேட்டாலும் உலக ஜோதிடர்கள் யாருக்குமே தெரியாது. ஆனா அதற்கான உண்மையான காரணம் ஏன்? மூல நூல்கள் இருந்தா தானே. அவங்கெல்லாம் எப்படின்னா ரீட் பண்ணுவாங்க, இங்க படிப்பாங்க, அதை செயல்படுத்துவாங்க. சரி, கிரகம் இங்கே ஒரு ரிஷப லக்னத்துக்கு சனிதான் இங்கே தசை நடத்துகிறார் அவருடைய சுய புத்தியில். அப்படின்னா இந்த இடத்துல ஏன் ஐடியலா இருக்கான் அப்படின்னு அவனுக்கு வந்து ஒரு ஜோதிடருக்கு இங்க தெரிஞ்சுது அப்படின்னா அவன் ராசி பலனே சொல்ல மாட்டான். சரி, எந்த ஒரு கிரகமும் இங்கே தசா நடத்துகின்றது என்றால் அந்த கிரகம் தன்னுடைய சுய புத்தியில் தன்னுடைய காரக எண்ணங்களை தன்னுடைய காரக எண்ணங்களை திரும்ப திரும்ப சொல்றேன், தன்னுடைய காரக எண்ணங்களை, சனி தசை அப்படின்னா தன்னுடைய தொழில் செய்ய வேண்டும் என்கின்ற தன்னுடைய காரக எண்ணங்களை அந்த ஜாதகத்தில் எங்கே ராசியாக அமையப்பட்டிருக்கிறதோ, என் சந்திரன் தானே ராசியாக அமையப்பட்டிருக்கிறதோ, அந்த சந்திரனின் மூலமாக இங்கே விதைக்கிறது. யார் எங்கே விதைக்கிறது? சந்திரன் என்பது இங்கே மனம் என்பதால் அந்த ஜாதகனின் மனதில் தன்னுடைய காரக எண்ணங்களை முழுவதுமாக நிரப்புவதற்கு சரிங்களா? தன்னுடைய காரக எண்ணங்களை முழுவதுமாக நிரப்புவதற்கு தன்னுடைய சுய புத்தியினை அது செலவிடுகிறது. சனி தசை சனி சுய புத்தி செயல்படலை. அப்போ என்ன நடந்துட்டு இருக்கும் அப்படின்னா அந்த சந்திரனில் அந்த சனியினுடைய காரக எண்ணங்கள் நிரப்பப்படும். எதை நோக்கி நிரப்பப்படும் அப்படின்னா இங்கே சனி என்பது ஒன்பது பத்துக்குடையவர். அப்போ ஒன்பதுங்கிற பாக்கியத்திற்கும் பத்துங்குடைய பத்துங்கிற தொழிலுக்கும் இங்கே அவனை அழைத்து செல்லும். அந்த பத்துங்கிற தொழில் மூலமாக ஒன்பதுங்கிற பாக்கியத்தை கொடுக்கும். ஏன்னா ரெண்டு பாவகத்துக்கு அதிபதி அப்படிங்கிறதுனால இங்கே ரெண்டு பாவகத்தையும் அங்க வந்து கனெக்ட் பண்ணி பார்க்கணும். சரிங்களா? தசா நடத்தக்கூடிய சனி என்கின்ற கிரகமானது இங்கே சந்திரன் எனும் இந்த ராசியின் மூலமாக அந்த காரகங்கள் அனைத்தையும் முழுவதையும் நிரப்புவதற்கு தன்னுடைய சுய புத்தியினை செலவிட்டு, அதற்கு அடுத்தது இங்கே வரக்கூடிய அந்த புதன் புத்தி என்பது ரெண்டு மற்றும் ஐந்து கூடிய பாக்கியமும் என்பதால் தான் தன்னுடைய பாவக பலனை தன்னுடைய ஒன்பது பத்துக்குரிய பாவக பலனை நோக்கி மிக துல்லியமாக அழைத்து செல்லக்கூடிய பணியை செய்கிறது. இதுதான் கான்செப்டுங்க. எந்த கிரகமும் இங்க வந்து மேரி கிறிஸ்மஸ் அப்படின்னு சொல்லி உங்க வீட்டு கதவை தட்டி கிஃப்ட் பாக்ஸை வச்சுட்டு சனி வந்து என்ன பண்ண மாட்டார், கிறிஸ்மஸ் தாத்தா மாதிரி ஓடிட மாட்டார். சரிங்களா? நீங்க அப்படி கிடைச்சிரும் அப்படி நீங்க நம்புறது தான் இதுங்க ராசி பலன் பண்ணணும். ஆனால் இங்கே ஜோதிடர்களும் இங்கே ஏமாந்து கொண்டிருக்கின்ற ஒட்டுமொத்தமான இந்த மனிதர்களும் இந்த கிரக பயிற்சிகள் இங்கே ஒவ்வொரு முறை வருகின்ற போதும் குரு பயிற்சி இப்ப போயிட்டு இருக்கு. இது வந்து குரு பயிற்சிக்கான பலனா தான் நான் சொல்லிட்டு இருக்கேன். சரிங்களா? இப்போ சிரிப்பு தான் வருது. இப்போ இந்த குரு பயிற்சி அப்படிங்கிறதுனால இங்க ரொம்ப ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கிறதுனால அந்த குரு பயிற்சி பலன் நம்ம சொல்றோம். இப்போ இந்த குரு பயிற்சி வந்துச்சு உங்களுக்கு என்ன அப்படின்னா கிஃப்ட் பாக்ஸை மேலேருந்து பொத்து பொத்துன்னு தூக்கி கீழே போட்டுட்டு அதனால அவர் பாட்டில் கிறிஸ்மஸ் தாத்தா மாதிரி பெல் அடிச்சுட்டே ஓடிடுவார்னு நினைக்காங்க. ஒண்ணுமே பண்ண மாட்டார். அப்போ என்ன நிகழ்வு நடக்கும்? எதுவுமே நடக்காது. அதுதான் உண்மை. இப்போ அதுக்காக ஜென்மச்சனி நடக்கு, ஒருத்தவங்க ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கோங்க, நான் ஜென்மச்சனி, நீங்க என்னங்க அப்படி சொல்றீங்க, நான் ஜென்மச்சனியில படாத கஷ்டமா? ஐயோ உன் சுய ஜாதகத்தை எடுத்து பாரியா, ஜென்மச்சனிக்கான உண்மையிலே நீ கஷ்டப்பட்டேன்னா அங்க வந்து ஊருக்கு இழிச்சவன் பிள்ளையார் கோல ஆண்டி கிடையாதுயா. அந்த ஜோதிடருக்கு அவங்க என்ன இல்லை, உன்னை கெடுத்த அக்யூஸ்டுகளை உன் ஜாதகத்துல கண்டுபிடிக்க முடியல, அதனால அவன் என்ன செய்வான், இங்க ஜென்மச்சனி மேல பழிய போட்டுருவான். நான் படுத்திருக்கான் பாரு அந்த பிள்ளையார் கோயில்ல, அவனை போய் அடிச்சு தூக்கு, அவன் தான் இதுக்கு காரணம் அப்படின்ட்டுருவான் அவன். அது வந்து இங்க செக்குங்க. சரிங்களா? அந்த செக்கு அது என்ன செய்யும், அது வேலையை தான் பார்த்துக்கிட்டே இருக்கும். இங்க செக்குன்னு எதுக்கு சொல்றோம், சனி செக்கு கரெக்டா இருக்கா, ஆயுள் அங்கதான் ஆயுள், ஆயுளும் அதுதான், ஆயுளும் அதுதான். ஒரு ரொம்ப ரொம்ப உன்னதமான சப்ஜெக்ட்டுங்க ஜோதிடம். அதை குப்பையா ஆக்குனது ஜோதிடர்கள் தான். சரிங்களா? அதே போல இங்க கிரக பயிற்சி, குரு குரு பயிற்சின்னு சொல்லி ரொம்ப ஆவலுடன் எதிர்பார்த்துட்டு இருக்கீங்கல்ல, இந்த குரு பயிற்சி அப்படிங்கிறதும் இங்க என்ன இல்லை அப்படின்னா இங்க ஒரு செக்கு தான். அது தான் பாட்டில் தான் வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கும். சரிங்களா? அந்த செக்கு என்ன ஆகாது, உங்கள் உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கின்ற குருவான சிவலிங்கம் ஆகிவிடாது. சிவலிங்கம் தான் இங்கே பலனை செய்யுமே தவிர்த்து செக்கு இங்கே பலனை செய்வதில்லை. நாம தான் என்ன பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னா செக்கு மாடு மாதிரி செக்கிற்கும் சிவலிங்கத்திற்கும் பாகுபாடு தெரியாமல் சுத்திக்கிட்டு இருக்கோம். நாம் மிக தெளிவா சொல்றோம், நாம் இங்கே ஏமாந்து கொண்டிருக்கின்ற ஒரு செயல் அப்படிங்கிறது இங்கே ராசி பலன். ராசி பலன் சொல்கின்ற ஜோதிடர்களுக்கு இந்த ஒரு கிரகம் ஏன் சுய புத்தியில பலன் தரதில்லை அப்படிங்கிறத யோசிச்சாங்க அப்படின்னா, ஒரு கிரகம் இங்கே தசா நடத்துகின்ற போது அங்கே ராசின்னு சொல்லியிருக்கிறோம். சந்திரன் எந்த இடத்துல போய் உட்காருதோ அதுதான் ராசி. அந்த ராசியினுடைய சந்திரனுடைய நிலை என்ன, எந்த கிரகம் தசை நடத்தினாலும், இப்போ அவயோக கிரகம் தசை நடத்துதுன்னு வைங்களேன், வரப்போகுதுன்னு வைங்களேன், அவனுக்கு நோயை கொடுக்கணும்னு வைங்களேன், ஒரு புற்றுநோயை கொடுக்கணும்னு வைங்களேன், அந்த அவயோக கிரகம் ஆறாம் பாவகத்துக்கு அதிபதி அவன் என்ன செய்வான் அப்படின்னா, அது வரைக்கும் பீடி புகையிலை சிகரெட்டு தன்மை அவன்கிட்ட இல்லை அப்படின்னா இவன் என்ன செய்வான் அப்படின்னா, அந்த பீடி குடிக்கிறது சிகரெட் அடிக்கிறது, இவனுக்கு அவயோக தசையில அந்த ஆறாம் பாவகம் வலுத்திருந்து ஆறாம் பாவத்துக்குரிய நோயை கொடுக்கணும் அப்படிங்கிற நேரத்துல வலுவான நிலையில வலுவான நிலையில அந்த ஆறாம் பாவகத்துக்கு அதிபதி அங்க தசை நடத்துறார். ஆறாம் பாவகத்தை செய்தே ஆக வேண்டுங்கிற நூறு சதவீதமான விதிகள் பொருந்தி இருக்கு அப்படின்னா, இவன் இவன் இவனே அதுக்கு அதுக்கு முன்னாடி வரைக்கும் டீ டோட்டலரா இருப்பான். அதுக்கப்புறம் என்ன நடக்கும், அவன் இந்த புகையிலை பொருட்களுக்குள்ள உள்ள அடிக்ட் ஆவான். அடிக்ட் ஆகுனா திரும்ப என்ன நடக்கும், நோய் வரும். அப்போ இந்த இடத்துல யார் செயல்படுகிறார், இங்கே மனம்தான் செயல்படுகிறது. அப்போ ஒரு கிரகம் இங்கே தசா நன்மையாக இருக்கு, நன்மை நன்மையாக இருக்குங்க. நான் ஒன்று இன்னொன்று சொல்றேன், ஏன் வந்து நெகட்டிவா பேசுவானே. இப்போ ஒன்பதாம் அதிபதியினுடைய தசை வருது, ஒன்பது தலை நிமிர்வு பாக்கியம். அப்போ இவன் என்ன நிகழ்வு நடக்கும் அப்படின்னா, இங்கே அந்த புகையிலை பழக்கத்துல ஒருத்தன் இருந்தான் அப்படின்னா, இப்போ இந்த ஒன்பது பாக்கியம் அப்படிங்கிறதுனால இந்த ஒன்பது பதினொன்னோடு அங்க கனெக்டிவ்ல இருக்கு அப்படின்னா, ஆறுக்கு ஆறு பதினொன்னு உடல் ஆரோக்கியம் இப்போ கனெக்டிவ்ல இருக்குன்னா அவன் என்ன பண்ணுவான் அப்படின்னா, அவன் மனதளவில் இங்கே புகையிலையை விட்டு வெளியில வருவான், அந்த புகை பழக்கத்தை விட்டு வெளியில வருவான். அந்த இதெல்லாம் ஏன் சொல்றோம் அப்படின்னா, இங்க வந்து நீங்க நினைக்கிறீங்கல்ல, அப்படிதான் நம்பிட்டு இருக்கீங்க, உடனே கொடுத்துரும் கிஃப்ட் பாக்ஸ், என்ன லாஜிக் இருக்கு சொல்லுங்க. ஜோதிடர்களுக்கு இந்த சந்திரனை வச்சு இப்ப நம்ம சொல்றோம்ல, இப்போ வந்து அவனுடைய மனம்தான் என்ன என்ன செய்யுது, மனம் என்கின்ற சுய ஜாதகத்தில் இருக்கின்ற சந்திரன் தான் என்ன செய்கிறது அப்படின்னா, இந்த பொருளை வந்து இப்போ நம்ம தொடக்கூடாது அப்படிங்கிறத இங்க ஒரு ரெப்ரசன்டேட்டிவ் வேலைங்க. சந்திரனுடைய வேலை என்ன அப்படின்னா, எந்த கிரகம் இங்கே தசா நடத்துதோ அந்த கிரகத்துக்கு ஒரு முகவராக இங்கே செயல்படும். புரிஞ்சிச்சா? அந்த மனம்தான் இங்கே அனைத்தையும் இங்கே கட்டமைக்கிறது. அந்த மனம் கட்டமைக்கிறதுன்னா, அந்த மனம் நன்மையாக கட்டமைக்கிறது அப்படின்னா உங்களுக்கு யோக தசை வரணும். அந்த யோக தசையினுடைய காரக எண்ணங்கள் உங்களுக்குள் ஊன்றி அதன் பிறகு இங்க என்ன ஆகும் அப்படின்னா, இந்த தசா முடிவில் இந்த சந்திரன் என்கின்ற மனதில் விதைத்து அந்த மனிதன் என்பவன் இங்கே அந்த மனதின்படி செயல்பட்டு அந்த கிரக இரு இறுதியில் தசா முடிகின்ற போது அது ஒன்பதாம் பாவகத்தின் அதிபதியாக இருந்தால் அந்த ஒன்பதாம் பாவகத்துல ஜாதகனை கொண்டு இறக்கி விட்டுட்டு போகும்.
புரிஞ்சுச்சா உங்களுக்கு? இப்போ இந்த வாகனம் மாதிரி, பேருந்து மாதிரி, இப்போ உங்களுடைய மனம் அப்படிங்கிற உங்களுடைய ஜாதகத்துல சுய ஜாதகத்துல இருக்கக்கூடிய சந்திரன். இப்போ ஒருத்தருக்கு கும்ப லக்னம் கும்பராசி, சரிங்களா? நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லுங்க. கும்ப லக்னம் கும்பராசி. இப்போ சந்திரங்கிறவர் ரெண்டரை நாளைக்கு ஒருத்தர் ஓடிட்டு இருக்காரு, ரெண்டே கால் நாளைக்கு போயிட்டு இருக்காரு. இப்போ என்ன பார்ப்பீங்க அப்ப நீங்க? அப்போ ரெண்டே நாலு நாளைக்கு இவருடைய சுய ஜாதகத்துல இருக்கக்கூடிய சந்திரதசை மாறி மாறி பலன் செஞ்சுக்கிட்டே இருக்குமா? அடி முட்டாள்தனமா இல்லை? இதுதாங்க நிறைய ஒரு ஜோதிடர்களுடைய அறியாமைத்தான் இங்கே ராசி பலனை தவிர்த்து, நீங்க ஏன் ராசி பலன்ல ஒட்டுமொத்த மக்களும் இங்கே மூழ்கிறோம் அப்படின்னா அதற்கான காரணம் அது என்ன செய்யும், நமக்கு எவ்வளவு ஒரு உயர்ந்த நிலையில இருந்தாலும் என்னங்க எப்படி இருக்கீங்க அப்படின்னா, என்னங்க கொஞ்சம் பரவாயில்லைங்க, இதுக்கு மேல கிடைச்சா பெட்டரா இருக்கும். அம்பானியும் அதான் சொல்லுவாரு, அம்போ ரோட்ல அம்போன்னு நிக்கிற ஒருத்தனும் அதை தான் சொல்லுவான். இப்போ என்னங்க வேறுபாடு நீங்க புரிஞ்சுக்கோங்க. ரெண்டு பேத்துக்கு இடையில நின்று அம்போன்னு நிக்கிறவன் என்ன சொல்லுவான், ஒன்றும் இல்லைங்க ஏதாவது கிடைச்சா நல்லா இருக்குமா. அம்பானிட்ட போய் கேட்டாலும் ஒன்றும் இல்லைங்க ஏதாவது கிடைச்சா நல்லா இருக்கும் பாரு. அப்போ இது காரணம் என்ன? அவனுடைய மனதில் இருக்கின்ற அந்த அவன் அந்த மனிதர்களுடைய மனம் என்கின்ற அந்த சந்திரனுடைய வேலை தான். எதற்கும் அந்த சந்திரங்கிறவர் இங்க என்ன ஆகாது அப்படின்னா திருப்தி அடையாது. இதை பயன்படுத்தி இந்த ஜோதி இதை பயன்படுத்திட இல்லை, ஜோதிடர்களும் பாவம், அவங்களுக்கு ஒரு கிரகம் தசை நடத்தும் போது இந்த சந்திரனுடைய வேலை என்ன அப்படிங்கிறது தெரியாததுனால சுய ஜாதகத்துல சந்திரனை பத்தி கான்செப்ட் புரியாத ஜோதிடர், உலக ஜோதிடர்கள் அனைவருமே, இது உலக ஜோதிடத்துன்னு சொன்னாங்க சன் டிவில, உலக தொலைக்காட்சியில் முதல் முறையாக அப்படின்ன மாதிரி, அதே போலதான் நம்ம சொல்றோம், சரிங்களா? அதனால செக்கு அங்கங்க சுத்திக்கிட்டு இருக்கோம். குரு அங்க போவார் இங்க போவார், அது பாட்டில் கிராஸ் ஆகி போய்கிட்டே இருக்கிறாரு. உனக்கு டிக்கெட்னு ஒண்ணு அடிச்சு கொடுத்தாச்சு, சரிங்களா? அங்க இருக்கிறதா சிவலிங்கம். அதுக்காக நீ போய் கிரகங்களை வழிபடுன்னு நான் சொல்லவே இல்லை. எந்த கிரகங்களும் வழிபடுவதற்கு தகுதியற்றது. நீங்க இறையை வழிபடுங்கள். நீங்க எந்த மார்க்கமா இருக்கீங்களோ அந்த மார்க்கத்தில் இருக்கின்ற இறையை வழிபடுங்கள். அதுல குற்றம்லாம் ஒண்ணும் கிடையாது. நீங்க கிறிஸ்தவத்துக்கு ஜோதிடம் பலிக்காதா, இஸ்லாமியத்திற்கு ஜோதிடம் பலிக்காதா அப்படின்னா இந்த பிரபஞ்ச பலன்களைத்தான் நாம் இந்த ஜோதிடம் சொல்கிறதே தவிர்த்து இந்த ஜோதிடத்தில் எந்த பலன்களும் இல்லை, சரிங்களா? நீங்க ஒரு ஆர்டிஓ ஆஃபீஸ் போனீங்கன்னா டூ வீலர் சனியினுடைய காரகம், அதை நீங்க வந்து சனி சனியினுடைய காரகத்தை நீங்க இயக்குவதற்கு உங்களுக்கு லைசன்ஸ் வேணும் அப்படின்னா நீங்க கிறிஸ்டினா இருந்தாலும் எட்டு தான் போடணும், முஸ்லீமா இருந்தாலும் எட்டு தான் போடணும், நீங்க ஹிந்துவா இருந்தாலும் எட்டு தான் போடணும், நீங்க கடவுளே இல்லைன்னு சொன்னாலும் எட்டு தான் போடணும். காரணம் என்ன அப்படின்னு இதே போன்றுதான் இந்த பிரபஞ்சத்தில் பிறந்த மனிதனாகிய அனைவருக்கும், இது மனிதனுக்கு மட்டும்தான் பொருந்தும். ஏன் மனிதனுக்கு மட்டும்தான் பொருந்தும்னா ஜோதிடம் இங்கே தனி மனிதனுக்கானது மட்டும்தான். இங்க வந்து இந்த ராசி பலன்லாம் சொல்றாங்கல்ல, அந்த ராசி பலன் ஈ எறும்பு எல்லாத்துக்கும் பொருந்தும், சரிங்களா? இங்கே அந்த தசாபுத்தி என்பது நூத்தி இருபது ஆண்டுகள். இந்த நூத்தி இருபது ஆண்டுகள் என்பது மனிதனுடைய ஆயுட்காலத்தை பொறுத்து தான் இங்கே டிசைன் செய்யப்பட்டது. அதனால இது துல்லியமா மனித இனத்திற்கு மட்டும் பொதுவானது ஜோதிடம் அப்படிங்கிறதுனால தான் நாம சொல்றோமா. இப்பவும் பாருங்க லாஜிக் எங்க இடிபடுது, அந்த ராசி பலன் சொல்றாங்கல்ல, அது ஒட்டுமொத்தமான உயிர்களுக்கு சொல்றாங்க. அதெல்லாம் ஒண்ணும் நடக்கவே நடக்காது, சரிங்களா? அதனால ஜோ இந்த பிரபஞ்சத்தில் பிறந்த அனைத்து மனிதர்களுக்கும் இந்த ஜோதிடம் என்பது இங்கே பொதுவானது. நீங்கள் இந்த ஜோதிடத்தை பார்த்தாலும் பார்க்காவிட்டாலும் இந்த ஜோதிடம் என்பது ஒரு மானுட வாழ்வியல். அதனுடைய பலன்களை உங்களுக்கு கொடுத்து கொண்டுதான் இருக்கும். ஜோதிடம் பார்த்து எதையும் நீங்கள் மாற்றிடவும் முடியாது. ஜோதிடம் பார்த்து நீங்கள் எதையும் குறைத்து விடவும் முடியாது. நீங்கள் பரிகாரம் என்று நம்பிக்கொண்டிருக்கின்ற அனைத்தும் இங்கே வந்து ஒரு உங்களை ஏமாற்றுவதற்கு போலியான ஒன்று. இந்த புவியில் இந்த பிறந்த இந்த மனித உயிர்களுக்கு இந்த பிரபஞ்சத்தில் இருக்கின்ற மற்ற உயிரற்ற எந்த ஒரு பொருட்களும் இந்த உயிருக்கு இந்த பிரபஞ்சம் கொடுத்த பலனை கூட்டியோ குறைக்கவோ இங்கே கொடுப்பதற்கு தகுதியற்றது. புரிஞ்சுச்சா? இதுக்கு மேல நம்ம சொல்றதுக்கு ஆவி இல்லை. நன்றி.